உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் ஆனதை கொண்டாடும் வகையில் உற்சாக கொண்டாட்டத்தில் திருச்செங்கோடு திமுகவினர். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக மேலதாளங்களில் வைபாகி ஆட்டம் போட்ட திமுகவினர். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டதை கொண்டாடும் வகையிலும், இன்று 3:30 மணி அளவில் புதிய அமைச்சர்கள் பதவியேற்றதை கொண்டாடும் வகையிலும் திருச்செங்கோடு நகர திமுகவினர் தொடர்ந்து பட்டாசுகளை வெடித்தும் வான வேடிக்கைகளை பகலிலேயே கொளுத்தியும் 5க்கும் மேற்பட்ட பறை இசைக்குழுவினர்களின் மேலதாளங்களுடன் திருச்செங்கோடு அண்ணா சிலை முன்பு திரண்ட 500க்கும் மேற்பட்ட நகர திமுகவினர் உதயநிதி தமிழ்நாட்டின் துணை முதல்வராக அறிவிக்கப்பட்டதை கொண்டாடும் வகையில் வேட்டு வெடித்தும் ஆட்டங்கள் ஆடியும் இனிப்புகள் வழங்கியும் உதயநிதி வைபில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என உற்சாக நடனமாடி கொண்டாட்டம் மிகுதியில் திளைத்தனர்.